வணக்க மக்களே, டார்கெட் அதிகமா பிக்ஸ் பண்ணியும் தோத்து போயிருக்காங்க இந்தியா. அதுக்கான காரணத்தையும் அதோட rohit sharma ஏன் கோச்சிட்டு வெளியே போனாரு அப்படின்றதையும் பார்க்கலாம். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் போட்டிக்கு இந்திய அணி 358 ரன்கள் குவிச்சிருந்தோ தோல்வியை தழுவியிருக்காங்க. ராஞ்சில நடைபெற்ற முதல் ஒருநாள் போட்டியை விட ராய்ப்பூர்ல அதிக அளவு பனிப்பொழிவு இருந்ததாவே கூறப்படுது. இதனால பேட்டிங் செய்ய சுலபமா கள சூழல் மாறிவிட்டதாகவும் இதனாலதான் இந்திய அணி வீரர்கள் பந்து வீச்சுல தடுமாறியதாகவும் கேப்டன் ராகுல் கூறியிருந்தாரு. ராகுல் சொன்னதுல சில உண்மைகள் இருந்தாலும் 359 அப்படின்ற இலக்கை சேஸ் பண்ண அனுமதிக்கிறதெல்லாம் மிகப்பெரிய குற்றமா பார்க்கப்படுது. இந்திய அணியின் தோல்விக்கு முக்கிய காரணம் ஃபீல்டிங்ல பல ரன்கள் விட்டதுதான். குறிப்பா தென்னாப்பிரிக்கா அணி இரண்டாவது ஒருநாள் போட்டியில வெற்றி பெறறதுக்கு முக்கிய காரணம் தொடக்க வீரரா களமிறங்கிய எய்டன் மார்க்ரம் அடிச்ச சதம் தான். இதன் மூலமா இந்த அணி நல்ல ஒரு அடித்தளத்தை பெற்றுட்டாங்க. எய்டன் மார்க்ரம் 59 ரன்கள் எடுத்திருந்த போதே குல்தீப் யாதவ் வீசின பந்தை தூக்கி அடிச்சிருப்பாரு. அந்த பந்தை சிக்ஸர் லைன்ல நின்னுகிட்டு இருந்த ஜெய்ஷ்வால் பிடிக்க முயற்சி பண்ணும் போது அந்த பந்தை கோட்டை விட்டுட்டாரு. அந்த பந்து சிக்ஸருக்கு போயிருச்சு. இதன் மூலமா மார்க்ரம்க்கு எக்ஸ்ட்ரா ஒரு வாய்ப்பு கிடைக்க அதை அவர் சிறப்பா பயன்படுத்திக்கிட்டாரு. ஒருவேளை ஜெய்ஷ்வால் அந்த கேட்ச பிடிச்சிருந்தாரு அப்படின்னா அது ஆட்டத்துல மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தியிருக்கும். இதே மாதிரி இந்திய வீரர்கள் ஆட்டத்துல ரன் அவுட் செய்யற அப்படின்னு பந்தை எரிஞ்சு அது ஸ்டெம்ப அடிக்காம போயிருச்சு. இதை பயன்படுத்திக்கிட்டு பல கூடுதல் ரன்களை தென்னாப்பிரிக்க வீரர்கள் ஓடிட்டாங்க. இதுவும் ஒரு பெரிய மைனஸா பார்க்கப்படுது. குல்தீப் யாதவ் கைக்கு வந்த பந்தை தடுக்க முயற்சி பண்ணும்போது அது பவுண்டரிக்கு போயிருச்சு. இப்படி ஃபீல்டிங்ல மட்டுமே இந்திய அணி ஒரு 30 ரன்கள் வரைக்கும் கோட்டை விட்டிருக்காங்க. ஃபீல்டிங்ல மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தி இருந்தா ஒருவேளை தென்னாப்பிரிக்கா அணிய 300 ரன்களை சுருட்டி இருக்கலாம். இதே மாதிரி பந்து வீச்சுல இந்திய அணியில பிரசித் கிருஷ்ணா ரன்கள் வாரி வழங்கியிருந்தாரு. இதே மாதிரி கள சூழல்ல பந்து வீச்சு அனுபவம் நிச்சயமா தேவைப்படுது. ஆனா இந்திய அணியில இந்த 3 வீரர்களை தவிர கூடுதலா எந்த ஒரு வேகப்பந்து வீச்சாளரும் தேர்வு செய்யப்படல. இது தேர்வுக்குழு மற்றும் பயிற்சியாளரின் தவறா பார்க்கப்படுது. இந்த போட்டியில virat kohli 93 பந்துகள்ல 102 ரன்கள் விளாசியிருந்தாரு. ருதுராஜ் கெய்க்வாட் 105 ரன்கள் மற்றும் ராகுல் 66 ரன்கள் எடுத்து அதிரடி காட்டியிருந்தாங்க. இருந்தாலும் பந்து வீச்சு சொதப்பலால இந்தியா 4 விக்கெட் வித்தியாசத்துல தோல்வியை சந்திச்சிருக்காங்க. சர்வதேச கிரிக்கெட்ல virat kohli சதம் அடிச்சு அந்த போட்டியில இந்தியா தோல்வி அடையிறது ரொம்பவே அரிதான ஒரு விஷயம். கடைசியா இப்படி ஒரு சம்பவம் எப்ப நடந்தது அப்படின்னா மார்ச் 8, 2019 அன்னைக்கு ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ராஞ்சி மைதானத்துல நடந்துச்சு. அந்த போட்டியில virat kohli 123 ரன்கள் அடிச்சும் இந்தியா தோத்துட்டாங்க. சுவாரஸ்யமா அதுதான் MS Dhoni கடைசியா இந்திய மண்ணில் விளையாடிய சர்வதேச போட்டி. அதுக்கப்புறம் கடந்த 2462 நாட்களா virat kohli எப்போதெல்லாம் சதம் அடிச்சாரோ அப்போதெல்லாம் இந்தியா வெற்றி பெற்றாங்க. இல்லைன்னா போட்டி டிரால முடிஞ்சிருக்கு. ஆனா நேற்று அந்த ராசி உடைஞ்சு இந்தியா தோல்வியை சந்திச்சிருக்காங்க.
இந்த தோல்விக்கு கேப்டன் ராகுலுமே ஒரு காரணமா பார்க்கப்படுது. ஏன்னா அவர் சரியான முறையில கேப்டன்சி பண்ணல அப்படின்னு சொல்லப்படுது. போன மேட்ச்லயும் rohit sharma தான் ராகுலுக்கு ஹெல்ப் பண்ணிருப்பாரு. இந்த மேட்ச்லயுமே அதே மாதிரி சில இடங்கள்ல அவர் உதவி பண்ணிருப்பாரு. ஆனாலும் ராகுல் rohit sharma சொன்னதை சரிவர கேட்கல அப்படின்றதுனால கோவப்பட்ட rohit sharma களத்துல இருந்து வேகமா வெளியே போயிருப்பாரு. virat kohli century போட்டாரு அப்படின்னு ரொம்பவே சந்தோஷப்பட்ட ரசிகர்கள் இந்தியா தோத்ததும் ரொம்பவே சோகத்துல ஆழ்ந்துட்டாங்க. நன்றி, வணக்கம்.